வணக்கம். செல்வகுமாரின் சிறப்பு வானிலை அறிக்கை. இந்த தலைப்பில் இன்றைக்கு உங்கள் ஊரிலே மழை பொழியாததற்கான காரணம் என்ன? சில ஊர்களுக்கு நீண்ட காலமாகவே மழை இல்லை, ஆனால் சில ஊர்களிலே தினசரி பெய்கிறது, அடிக்கடி பெய்கிறது. இதற்கு காரணம் என்ன என்பது குறித்த ஆய்வறிக்கை. அந்த இடத்துல எப்பொழுது மழை பொழியும் என்பதற்கான அறிக்கையும். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. சரி, உதாரணமாக ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்துட்டே வருவோம். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார். முதல்ல தெற்கே இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம். சார், ராதாபுரத்திற்கு மழை பெய்வதில்லை. எப்போ பெய்யும்? ஏன் எங்கள் ஊருக்கு பெய்ய மாட்டது? இப்படி ஒவ்வொரு ஊராக பார்த்துட்டே வந்துடுறேன். நிறைய இடங்களுக்கு வந்து தகவல் உங்களுடைய வேதனையை தெரிவித்திருக்கிறீர்கள். ஏன் பெய்யவில்லை என்று பல்வேறு விதமான ஒரு வேதனை. அப்படின்னா நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், தெய்வம் ஏன் எங்களை இப்படி செய்கிறது, இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகளை போட்டிருக்கீங்க. அதுக்காக சொல்கிறேன். முதல்ல ராதாபுரத்தை பார்ப்போம். எல்லா புறமும் சொல்ல போகிறேன், எல்லா ஊரும் சொல்ல போகிறேன். தெற்கிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ இங்கே தான் ராதாபுரத்தில் நீண்ட காலமாக மழை இல்லை. ராதாபுரத்துக்கு மழை பெய்யணும்னா எப்படிப்பட்ட வானிலை அமைப்பு இருக்கணும் தெரியுமா? ஒன்று, தென்மேற்கு பருவமழை வலுவாக பெய்யணும். அதாவது கன்னியாகுமரியில கொல்லங்கோடு பெய்கிற மழை மார்த்தாண்டம், களியக்காவிளை, தக்கலை எல்லாம் தாண்டி, நாகர்கோவில், வடசேரி எல்லாம் தாண்டி அப்படியே அதாவது ஆரல்வாய் மொழி வழியாக வரக்கூடிய அந்த சாரல் ராதாபுரத்துக்குள்ள நுழையணும். கன்னியாகுமரியோட சின்னமுட்டம் பகுதி வழியாக அந்த சாரல் வந்து தெற்கு ஓரம் வழியாக வந்தால் தான் தென்மேற்கு பருவமழை கிடைக்கும். அது இப்போ ஸ்ட்ராங்கான ஒரு மழையாக இருந்தால் தான். அந்த மாதிரியான சிஸ்டம் இருக்கு, உண்டு. ஆனால் இப்போ இல்லை, இது வரைக்கும் அந்த செட்டிங் செட் ஆகலை. சரி, நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அப்படின்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அப்படித்தான் இங்கேருந்து வரும். சில நேரத்தில் வடக்கெல்லாம் பெய்யாமல் இந்த கன்னியாகுமரி வழியாக இருக்கிற நாள்கள் உண்டு. அப்படிப்பட்ட செட்டிங் அமையலை. ஒன்று, அந்த இடத்துல வேற எந்த பிரச்சனையும் இல்லை. காற்று பகுதி, அது வந்து ஒரு காற்று பகுதி. எப்படின்னா கன்னியாகுமரியில் மழை பெஞ்சிட்டு அங்கே எல்லா நீராவியும் அங்கே மழையால் தடுக்கப்பட்டு கொட்டிட்டு வறண்ட காற்றாக இங்கே வரும். இப்போ காற்று பகுதி அது ராதாபுரம். சரி, இந்த காற்றும் இல்லாமல் இருந்தால் தான் அங்கே மழை பெய்யும். எப்போ மழை காற்று இல்லாமல் இருக்கும்? சிஸ்டமே இருக்கக்கூடாது. கடலில் எந்த வித சிஸ்டமும் இருக்கக்கூடாது. காற்றே திசை மாறி இருக்கணும்.
தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக நின்று இருக்கணும். அப்பத்தான் அந்த ராதாபுரம் பகுதியில் இடி மழை பொழிவு வெப்பச்சலனத்தின் காரணமாக பொழியும். கொஞ்சம் காற்று சுழற்சி இலங்கிட்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுமாரி செட்டிங்கெல்லாம் இருக்குது, பொழியும். ஓகேயா, முடிஞ்சு போச்சு. அது வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. செட்டிங் செட் ஆகிறதுல தான் பிரச்சனை. சரி, தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடியே மழையே பெய்ய மாட்டேங்குது. தூத்துக்குடி மாவட்டத்தோட சராசரி மழை சராசரி பார்த்தீங்கன்னா அதாவது 28.8 மில்லிமீட்டர் இன்னைக்கு வரைக்கும் சராசரி மழை. அவ்வளோதான், ரொம்ப குறைவு தான். அப்படின்னா 28 மில்லிமீட்டர்னா எவ்வளவு? 2.8 சென்டிமீட்டர் தான். சரி, 3 சென்டிமீட்டர் வச்சுங்க, நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ கொஞ்சம் சராசரி கூடி இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தோட சராசரி மழையே 2.5 சென்டிமீட்டர் தான் இருந்துச்சு தென்மேற்கு பருவமழை காலத்தில். இப்போ இந்த தேதியில் கூட 2.8 இருக்கு சென்டிமீட்டர். இப்போ 3 சென்டிமீட்டர் இந்த நாளிலே பெய்ய வேண்டியிருக்கு. அப்போ ஏற்கனவே பெய்திருக்குது. 10 வருடங்களில் கொஞ்சம் கூடுதலாக மழை பொழிந்திருக்கிற காரணத்தினால தான் இந்த தூத்துக்குடியில் 28.8 மில்லிமீட்டர் இன்றைய தேதியில் பெய்திருக்கணும். அதாவது 2.8 சென்டிமீட்டர் பெய்திருக்கணும். எவ்வளோ பெஞ்சிருக்கு தெரியுமா? 8.5 மில்லிமீட்டர் தான் பெஞ்சிருக்கு. எவ்வளோ பற்றாக்குறை பாருங்க. அதாவது 70% பற்றாக்குறை இருக்குது தூத்துக்குடியில். ஏன் இந்த தூத்துக்குடியில் மழை இல்லை? அது பல வருடங்கள் இப்படித்தான் அமையும், சில வருடங்கள் கொட்டிடும். இன்னும் அதாவது 2.8 பெய்யணும் சென்டிமீட்டரு, 0.8 தான் பெஞ்சிருக்கு. 2 சென்டிமீட்டர் பற்றாக்குறை. 2 சென்டிமீட்டர்லாம் சில நாள்லேயே பெஞ்சிடும். 2 சென்டிமீட்டர் பெருசு இல்லை. அதாவது ஒரு இடத்துல ஒரு தூறல் விழணும், அந்த ஒரு தூறல் விழுந்தால் 100% மழை பெஞ்சிட்டுன்னு அர்த்தம். அந்த ஒரு தூறல் விழலைன்னா 100% பற்றாக்குறைன்னு அர்த்தம். அந்த ஒரு தூறல் விழுந்தா என்ன, அந்த தூறல் விழாமல் போனா என்ன? அதனால 100% பற்றாக்குறையா இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, 100% பெஞ்சாலும் பெரிய பிரச்சனை இல்லை. அந்த ஒரு தூறல் தான். அதே போல தான் பெய்ய வேண்டிய மழையே 2.8 சென்டிமீட்டரு, 0.8 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதாவது 8.8 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. இன்னும் 2 சென்டிமீட்டர் பெய்யணும். அதனால தான் 70% பற்றாக்குறையில் இருக்குது. அது ஏன் பெய்யலன்னா அது காற்று பகுதி, செங்கோட்டை வழியாக வரக்கூடிய காற்று, அதாவது புனலூர் ஆரியங்காவு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று, அது அப்படியே கயத்தார் வழியாக வரும். அந்த கயத்தார் பெய்தில் மழை தான் அந்த 8 மில்லிமீட்டரும். அது புரிஞ்சுங்க முதல்ல. அந்த 8 மில்லிமீட்டரும் கயத்தாறில் பெஞ்சு தான் அதிகமாக. இந்த கயத்தாறு கோயில்பட்டி பகுதியில் பெய்தது. அப்போ தூத்துக்குடியில் பெருசாக இல்லை, ஆனால் அதுக்கும் இருக்குது. அதுக்கு எப்போ பெய்யும்? தென்மேற்கு பருவக்காற்று நிசப்தமாகணும், இல்லைன்னா வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாகணும். கண்டிப்பாக அது உருவாகும். செப்டம்பரில் மழை பொழிவை கொடுக்கும். புரியுதுங்களா? வறண்ட காற்று தான் இப்போ தூத்துக்குடிக்கு வருது.
அது இப்போ காற்று போய் தான். அது எங்கேருந்து வரும் தூத்துக்குடிக்கு காற்று? தூத்துக்குடிக்கு வரக்கூடிய காற்று புனலூர்லேருந்து வரும். செங்கோட்டையில், குற்றாலத்தில் பெய்து விட்டு வரும். அங்கே உள்ள காற்று தான் இங்கே வரும். வலுவாக பெஞ்சதுன்னா கொஞ்சம் சாரல் வரும் இது வரைக்கும், கயத்தாறு வரைக்கும். அப்படிப்பட்ட பெரிய வலு இந்த வருஷம் இல்லை. ஆனால் வடகிழக்கு பருவமழையெல்லாம் சேர்த்து பெய்யுங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லை. சராசரியாக 2.5 சென்டிமீட்டர் தான் தென்மேற்கு பருவமழையில். ஆனால் இப்போ வரைக்குமே 2.8 இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சில வருடங்கள் கூடுதலாக பெய்ததுனால சராசரி கூடுதலாக காட்டிகிட்டு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. ஓகேயா? சரி, விருதுநகர் ஏன் பெய்யல? விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இணையும் பகுதியாகிய பெருநாளி போன்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு, பெருசாக இல்லை. அதுவும் காற்று பகுதி தான். கயத்தாறுலேருந்து வரக்கூடிய காற்று, அதாவது செங்கோட்டையிலேருந்து வரக்கூடிய காற்று இப்படி வரும். கயத்தாறு, விளாத்திக்குளம், அப்படியே பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, திருச்சுழி வழியாக ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் வழியாக ராமநாதபுரம் மற்றும் தொண்டிக்கு தெற்கு புறமாக அது வங்கக்கடலுக்கு போகும், வங்கக்கடலில் இறங்கும். இப்போ அதுவும் காற்று போய் தான். அப்புறம் அதனால தான் ராமநாதபுரம் உள்பகுதி மழை பெய்யும், உள்பகுதி மழை பெய்யும், தெற்கு பகுதி காற்று பகுதி. இந்த தெற்கு பகுதிக்கும் வெப்பச்சலன இடிமழை பிடிப்பு இருக்குது. தென்மேற்கு பருவமழை நிசப்தமாகும் பொழுது, இந்த வருஷம் நிசப்தமாகாது, நல்ல மழை இருக்குது. ஆனால் வங்கக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகும், அதனால மழை பெறும். அதனால் கவலைப்படாதீங்க. செப்டம்பர் அக்டோபரில் இருக்குது. வடகிழக்கு பருவமழையில் மிகச்சிறப்பாக இருக்குது, அதை கவலையப்படாதீங்க. வடகிழக்கு பருவமழையில் நீங்கள் தேக்கக்கூடிய அளவிலே, ஏரி குளங்களை நிரப்பக்கூடிய அளவிலே தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, ராதாபுரமாக இருந்தாலும் சரி, ராமநாதபுரம் கடலோரமாக இருந்தாலும் சரி, விருதுநகர் மாவட்ட பகுதியாக இருந்தாலும் நல்ல மழை இருக்குது. புரிஞ்சுங்க. ரைட். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேரையூர், மதுரை எல்லாம் பெஞ்சிட்டு தான் இருக்குது. அப்பப்போ தினசரி பெய்யும். இந்த சிவகங்கை மாவட்ட பகுதியில் அங்கங்கே பெய்யும். சில இடங்களில் ஒதுக்கி இருக்குது. அதுவும் இதே பிரச்சனை தான், வெப்பச்சலன மழை தான் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாராபுரம் ஏன் பெய்யறதில்லை, பழனி ஏன் பெய்யறதில்லை, ஒட்டஞ்சத்திரம் கூட பெய்யுது. ஸ்ரீராமபுரம், ரெட்டியாச்சத்திரம் அறவே பெய்யாது. வருஷத்தில் எப்பயாவது பெய்யும். வடகிழக்கு பருவமழை பெய்யும் நல்லா. இந்த பிரச்சனை இருக்குது. அதான் அந்த நேரத்தில் ஏன்னா நான்கு பக்கமும் மலைகளால் சூழப்பட்டு ஒரு இடுக்கு. வடமேற்கு வெப்ப காற்றும் வராது, மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் வராது, அதே போல் தெற்கிலிருந்து வராது. நாலு பக்கமும் மலைகளால் சூழப்பட்டிருக்கு அந்த இடம். அதாவது கொடைக்கானல் மலை. அதனால் அந்த இடம் கொஞ்சம் வெப்ப நீராவியும் கிடைக்காது, குளிர்விக்கும் அமைப்பும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்துல மழை இருக்கா? அந்த இடத்துக்கு எப்போ பெய்யும்? வளிமண்டல சுழற்சி உருவாகும் போது பெய்யும், நிச்சயமாக பெய்யும். செப்டம்பர் அக்டோபரில் பெய்யும். தாராபுரத்தில் ஏன் பெய்யறதில்லை? நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி இது ஏன் பெய்யறதில்லை? சில நேரத்தில் சாரல் மட்டும் வலுவாக சில நேரத்தில் வரும். ஆனால் அதை தாண்டி பெரியப்பட்டியோ, அதுக்கு பெதப்பம்பட்டியோ, அதற்கு கிழக்கே குடிமங்கலமோ, தாராபுரம் குடிமங்கலமோ, அரவக்குறிச்சி இதெல்லாம் குறைவாக பெய்யுறது என்ன காரணம்? சில நாட்களுக்கு முன்பு பெய்தது கடந்த சில மாதங்கள் ஒரு சில வாரங்களாக பெய்யலை. காரணம் என்னென்னா காற்றுப்பகுதி. காற்றுப்பகுதின்னு என்னது? தடுக்கணுங்க. கேரளாவிலேருந்து வரக்கூடிய நீராவி காற்றை தடுக்கணும். பாலக்காட்டுக்குள்ள நுழையுது, அங்கே தடுப்பதில்லை, மரங்கள் இல்லை, அங்கேயே சரியாக பெய்யறதில்லை. நேராக எங்கே போயிடும்? தடுப்பு எங்கே இருக்கோ அங்கே தான் போகும். அந்த போய் அந்தமான் போய் கடலை இறங்கி பெய்யும். அதுவும் போகும்போது வெப்பத்தை லேசாக்கி மேலே எழுந்துருது. ஹீட்டில் என்ன ஆகிடுது? அந்த நீராவி மேலே போயிடுது. மேலே போய் வெப்பச்சலன இடைமழையாக போய் உள்ளே டெல்டா வரும், வடகடலோரம் போவோம், அப்படி போய் பெய்யுது. ஆனால் இந்த இடத்துக்கு எப்போ பெய்யும்னா எதிர்கொடும் காற்று. வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாகும் போது பெய்யும். அது கண்டிப்பாக செப்டம்பர் மாதத்தில் இருக்குது, அக்டோபர் மாதம் இருக்குது, கவலைப்படாதீங்க. இப்பொழுதைக்கு மேற்கு அதாவது முக்கோணம் வரைக்கும் தான் மழை தரும், அவ்வளோதான். வரக்கூடிய செப்டம்பர் 8க்கு மேலே மழை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. செப்டம்பர் பின் 15 நாள், அக்டோபர் முன் 15 நாள் மிகச்சிறப்பாக இருக்கும் மழை, கவலைப்படாதீங்க. அதே போல் ஈரோடு மாவட்டமும் அதே தான். ஈரோடு மாவட்டம் சரி, ஈரோடு மாவட்டமும் காற்று பகுதி தான். கரூர் மாவட்டமும் காற்று பகுதி தான். அதே போல் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரும் காற்று பகுதி தான். அதே போல் திருப்பூர் மாவட்டம் மத்திய பகுதி, அதாவது பொங்கலூர், அதே போல் காங்கேயம், வெள்ளக்கோயில், இது எல்லாமே காற்று பகுதி தான். திருப்பூரே காற்று பகுதி தான். எங்கே கொடைக்கானல் மலை, நீலகிரி மலை மறைக்கும் போது கிழக்கு பகுதி தான் காற்று தடுக்கக்கூடிய வெப்பச்சலனம் ஏற்படுத்தக்கூடிய இடங்கள். அதுதான் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, சேலமில் வெப்பச்சலன மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய பகுதி. இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த வருஷம் கிருஷ்ணகிரி, தருமபுரி நல்ல மழை பொழிந்திருக்கு, நல்ல மழை பொழிந்திருக்கு. ஆக பல்வேறு இடங்களுக்கு பிரச்சனைக்கு காரணம் காற்று பகுதியாக இருக்கிறது. காற்று பகுதிக்கு மழை உண்டு, காற்று சுழற்சி உருவாகும் போது மழை உண்டு. உங்கள் ஊரில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை சார், காற்றாலை இருக்கிறதுனால எங்களுக்கு மழை இல்லையா அப்படின்னு கேள்வி. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. காற்றடிக்குது, காற்றாலை சுற்றுது, அதனால் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஈரப்பதமான காற்றை அது வந்து வெப்பத்தை லேசாக்கி விடுகிறது வெயில், அவ்வளவுதான் சார். நல்லா யோசிச்சு பாருங்கள், வேட்டி உருவிட்டு போகிற அளவுக்கு காற்றடிச்சிருக்கு, ஆடி காற்று அடிச்சுதா இப்போது? அந்த மாதிரி காற்று இருக்கிறத நம்பி தான் காற்றாலை வச்சுருக்காங்களே தவிர மழையை காற்றாலை எதுவும் இடையூறு செய்யவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டோட்டலாகவே செட்டிங் செட் ஆகணும், இரண்டு காற்று இணையணும், வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும். அந்த இடத்துல வடமேற்குலேருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும் இங்கே வராது. இப்போ டெல்டாவிற்கு பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து வரும், சரி பெங்களூர் பகுதியிலேருந்து வரும், கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்துலேருந்து டெல்டாவிற்கு வெப்ப நீராவி வரும். ஆனால் இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு நீலகிரி மாவட்டம் வடமேற்கு காற்று தடுத்து வச்சுருக்கோம். வடமேற்கு ஏன் தடுத்து வச்சிருக்கு? வால்பாறை ஒரு பக்கம் தடுத்து வச்சிருக்கு. என்ன குளிர்காற்றும் வர்றதில்லை, வெப்ப காற்றும் வர்றதில்லை, ரெண்டு காற்றையும் தடுத்துருக்கு. மேற்குலேருந்து வரக்கூடிய காற்றை தேக்கும் அளவிற்கு எந்தவித அமைப்பும் இல்லை, மழை மரங்கள் இல்லை, மழையை மாற்றுறதுக்கு. இது எல்லாமே அந்த கணவாய் பகுதி பிரச்சனைக்குரிய பகுதி. அதுக்கு மழை உண்டு. காற்று சுழற்சி உருவாகும் போது வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்குது, அதுலேருந்து கவலைப்படாதீங்க. அதனால் இன்னும் பல மாவட்டங்களில் மழை பெய்யல, எல்லாமே இதே தான். டெல்டாவின் தெற்கு பகுதியில் காற்று பகுதி, ராமநாதபுரம் காற்று பகுதி எல்லாம் சேர்த்து வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். செப்டம்பர் அக்டோபர் நல்ல மழை இருக்குது, புரியுதுங்களா? நன்றி. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.